Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய பெயரை, அதாவது நம்மளுடைய ஆதார் கார்டு, PAN card, இந்த மாதிரி நம்மளுடைய எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய பெயர் தவறாக இருக்குது, எந்த ஒரு ப்ரூஃப்லேயுமே என்னுடைய இது சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம எப்படி சரி செய்யறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அண்ட் ஒரு சிலர் என்னென்னா மதமாற்றம் செஞ்சதால் அவங்களோட பெயர் வந்து மாறி இருக்குது, ஸோ அந்த பெயர் எப்படி மாற்றணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து நம்மளுடைய பெயரை தமிழ்நாடு அரசினுடைய அரசிதழில், அதாவது டிஎன் கெசட்டில் எப்படி நம்மளுடைய பெயரை மாற்றுறது, அது வந்து வீட்டில இருந்தே நம்மளால் செய்ய முடியும். போஸ்டல் மூலயமா கவர்மெண்ட் ஆன்லைனில் மாற்றுவேன்னு சொல்லியிருக்காங்க டிஎன்இஜிஏ வெப்சைட் மூலமாக. அது இன்னும் அவங்க நடைமுறைக்கு கொண்டு வரல, அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில இருந்தே எப்படி நம்ம அந்த மனுவை அனுப்பி அந்த பெயர் மாற்றத்தை செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு இந்த ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். அது இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். நான் உங்களுக்காக தமிழில் ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ தமிழில் நம்ம ஸ்விட்ச் பண்ணோன்னே இந்த எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை தமிழ்நாடு, இதை இதை ப இதை பற்றிய முழு விவரமும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது எந்த மினிஸ்ட்ரிக்கு அண்டரில் இருக்குது, யாரெல்லாம் வந்து இதை வந்து இதனோட அமைச்சர் யார், அந்த மாதிரி விவரங்கள்லாம் முழுவதுமாக இங்கே இருக்கும். இது ஆக்சுவலாக உங்களுக்கு one of the useful website தான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கான சேவைன்னு இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே நமக்கு பெயர் மாற்றத்திற்கான என்னென்ன தேவைகள், அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணணும் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இந்த துறைக்கும் பார்த்தீங்கன்னா பொது தகவல் ஆர்டிஐ டிபார்ட்மெண்ட் அண்டரில் தான் இந்த துறை இருக்கிறது. அண்ட் யாராவது இதில் மத மாற்றத்தின் காரணத்தால் பெயர் மாற்றம் குறித்த அறிவிக்கைகள் தமிழ்நாடு அரசிதழில் ஆங்கிலத்தில் வெளியிட கட்டணம் எழுநூற்றி ஐம்பதும் அஞ்சல் செலவு உட்பட, இதிலேயே அஞ்சல் செலவும் சேர்த்துடுறாங்க. தற்பொழுது தமிழில் பெயர் மாற்றம் குறித்த அரசிதழில் பிரசுரம் செய்ய கட்டணம் நூற்றி ஐம்பது ரூபாயும் அஞ்சல் செலவு உட்பட வசூலிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. நீங்க இங்கிலீஷ்ல உங்களோட பெயர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல தமிழ்ல வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அது காரணம் நீங்க பொதுவான பெயர் மாற்றமாகவும் இருக்கலாம், பெயர் மாற்றமாகவும் இருக்கலாம், இல்ல மத மாற்றத்தின் அடிப்படையில் வந்து நீங்க பெயர் மாற்றம் செய்யக்கூடியதாகவும் இருக்கலாம். அடுத்து ஒருவேளை இதில் தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலத்தவர் பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய சுய சான்றொப்பமிட்ட அந்த விண்ணப்பத்தோட சேர்த்து சுய சான்றொப்பமிட்ட குடும்ப அட்டை, Ration Card, இல்லை பாஸ்போர்ட், இல்லை ஓட்டர் ஐடி, இல்லைன்னா வா தாசில்தார்கிட்ட இருந்து வாங்கின உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இதை எல்லாத்தையும் வந்து நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் இணைக்க வேண்டியதாக இருக்கும். சப்போஸ் ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறீங்க, அந்த தத்தெடுப்பின் காரணமாக அந்த குழந்தையுடைய முதல் எழுத்து மாற்றம், இனிஷியலை வந்து மாற்ற வேண்டியதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் அஃபிஷியலாக தத்து கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த தத்தெடுப்பு ஆவணமானது இணைக்கப்பட வேண்டும்.
அடுத்து ஒருவேளை விவாகரத்து காரணமாக பெயர் மாற்றம்னா அந்த விவாகரத்து செய்யப்பட்டதற்கான நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய நகலை நாம வைக்கணும். மத மாற்றம் தொடர்பான பெயர் மாற்றம்னா மத அதிகாரிகளால் வழங்கப்பட்ட மத மாற்றம் தொடர்பான சான்று, இல்லைன்னா மீண்டும் மத மாற்றம் தொடர்பான சான்றொப்பமிட்ட நகல், இதை வந்து இணைக்கப்பட வேண்டும். அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல திருநங்கைகள் திருநம்பிகள் இவங்க யாராச்சும் பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு இந்த மத மாற்றத்தாலேயோ பொது பெயர் மாற்றமோ செய்யணும்னு நினைச்சா அவங்க இலவசமாகவே அரசு இதழில் அவர்களுடைய பெயரானது வெளியிடப்படும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய சாதாரண பெயர் மாற்றம் இல்லைன்னா மத மாற்றத்தினால் பெயர் மாற்றம் செய்யணும்னா இதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த உதவி இயக்குனர் இருக்கு இல்லைங்களா, இங்கே தான் வந்து நீங்கள் விண்ணப்ப படிவங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் இதை விண்ணப்பிக்கிறத பார்த்தீங்கன்னா, விண்ணப்பங்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. விண்ணப்பங்கள் மேற்குறிக்கப்பட்டுள்ள அலுவலகத்திலிருந்து நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ பெறலாம். விண்ணப்பத்தின் பின்புறத்தில் குறிப்பிட்டுள்ள விவரங்களை தவறாது அளித்தல், பெயர் மாற்றம் குறித்த அறிவிக்கைகளை விரைவில் தமிழ்நாடு அரசில் வெளியிட அரசிதழில் வெளியிட வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சம்பந்தப்பட்ட அரசிதழை பெறுவதற்கு நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்டிருக்க இந்த அலுவலகங்களை மட்டும்தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த பெயர் மாற்றத்துக்கு விண்ணப்பிச்சுட்டீங்க, உங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் கெசட்டில் வந்து வெளியிட்டுட்டாங்கன்னா அது எப்படின்னா ஒரு வருடம் வரைக்கும் தான் அதை வந்து வை வச்சிட்ருப்பாங்க அவங்களுடைய காப்பகத்தில். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த காப்பி கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் எப்போ உங்களோட பெயர் வந்து அரசிதழில் வந்துருச்சோ உடனே அதனுடைய ஒரு காப்பியை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அடுத்து அறிவிக்கை தெளிவு வெளியிடுவதற்கான தொகையை செலுத்துறதுக்கு இவங்க வந்து டைமிங் சொல்லியிருக்காங்க. சென்னையில் இருக்க ஆஃபீஸில் காலைல பத்துலேருந்து ஒன்றரை வரைக்கும், ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் மதியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா டிடி கூட நீங்கள் எடுத்து அனுப்பலாம். டிமாண்ட் டிராஃப்ட் இருக்குது இல்லைங்களா, கேட்பு வரைவோலை, அதை கூட நீங்கள் எடுத்து அனுப்பலாம். அதை அனுப்புறதுக்கான முகவரியும் இங்கே சொல்லியிருக்காங்க. உதவி இயக்குனர் வெளியீடுகள் சென்னை டூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட பேருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு டிடியை நீங்கள் எடுத்து அனுப்பலாம். பணம் செலுத்துறதுக்கான டைம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நீங்கள் இந்த ஃபோன் நம்பர்ஸில் கால் கால் பண்ணி உங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அண்டு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு என்னோட குறிக்கோள் என்ன, இதை ஏன் இப்படி செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் பெயர் மாற்றம், மதமாற்றம் போன்ற விவரங்களை அரசிதழில் பிரசுரம் செய்வதில் குறிப்பிட்ட காலதாமதம் மற்றும் பொதுமக்களிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு, அலைச்சல், கால விரயம் இதையெல்லாம் தவிர்க்கும் நோக்கத்துடன் இப்பணியானது தற்போது ஆணையகத்திலேயே, அந்த ஆணையரகம் இருக்கு இல்லைங்களா, அதிலேயே மேற்கொள்ளப்பட்டு திங்கள் முதல் வெள்ளி வரை பெறப்படும் விண்ணப்பங்கள் அடுத்து வரும் புதன்கிழமைகளில் தவறாது. முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ள விண்ணப்பம் போயிருச்சுன்னா அதை அடுத்து வர புதன்கிழமையிலேயே தவறாது பிரசுரம் செய்கிறாங்க. இதுதான் முக்கியமான விஷயம், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள, அதிகபட்சமாக நான் சொல்றேன், ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள உங்களுக்கு உங்களுடைய name change ஆகிட்டு அது கெசட்லேயே பிரிண்ட் ஆகிட்டு வந்துடும். அண்ட் இதுக்கான ப படிவம்லாம் நீங்கள் நேரில் போய் தான் வாங்கணும்னு இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மோர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா படிவங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த படிவங்களை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பெயர் மாற்றத்திற்கான பர்ஃபார்மா ஆங்கிலத்தில் இருக்குது. அதே சேம் பெயர் மாற்றத்திற்கானது தமிழில் இருக்குது. மதம் மாறுவதற்கான பர்ஃபார்மா இங்கே இருக்குது. ஸோ நான் மூணுத்தையும் உங்களுக்கு வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பெயர் மாற்றத்திற்கான பர்ஃபார்மா ஆங்கிலத்தில், நீங்கள் இங்கிலீஷில் பெயர் மாற்றம் செய்யணும்னா இங்கே தெளிவாக கேட்டிருப்பாங்க. இந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, இதுதான் ஃபார்ம். கீழே இந்த ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும் தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் உட்காந்து படிச்சீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அண்ட் ஆன்லைன் பேமெண்ட்டையும் உங்களால் பண்ண முடியும். இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கவங்க எந்தெந்த ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் எல்லாருமே சென்னை தான் அனுப்பணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதை தான் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு விதமான அரசு அலுவலகங்கள் இருக்குது. இதில் சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது, சேலமில் இருக்குது, விருத்தாச்சலத்தில் இருக்குது, புதுக்கோட்டையில் இருக்குது. நீங்கள் அவங்களோட மாவட்டத்தில் பார்த்துட்டு இப்போ கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலத்திலே கொடுத்துடலாம். நீங்கள் சென்னை தான் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி எந்த ஆஃபீஸோட அட்ரஸ் இருக்கோ இந்த ஆஃபீஸ்க்கே நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாக நேரடியாகவோ சென்று இதுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த அட்ரஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இது நீங்கள் போஸ்டல் அட்ரஸில் எழுதி அனுப்புனா போதும். அண்ட் அந்த எழுநூற்றம்பது ரூபா பணம் எப்படி செலுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு தெளிவாக இங்கே பாருங்கள், இவங்களே ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்ட்டு இதை அழகாக பார்த்து நீங்கள் பே பண்ணி இதனுடைய ஒரு பிரிண்ட்டையும் எடுத்து நீங்கள் வச்சு அனுப்புனீங்கன்னா உங்களோட ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து இவங்களே கேட்டிருப்பாங்க என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ணணும், எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்டா, இல்லை பர்த் சர்டிஃபிகேட்டா, ஸ்கூல் டிசியா, இல்லை Ration Card ஜெராக்ஸா, ஓட்டர் ஐடியா, பாஸ்போர்ட்டா, டிரைவிங் லைசன்ஸ், என்ன தேவையோ அதை உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. மைனராக இருந்தால் அவங்களோட கார்டியன் இல்லைனா அப்பா அம்மா யாராச்சும் கையெழுத்து போட்டு அவங்களும் அவங்களோட ப்ரூஃப் வச்சு அனுப்பணும்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக செஞ்சுட்டு நீங்கள் போஸ்டல் அட்ரஸ் கீழே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு அனுப்புனீங்கன்னா இது இங்கிலீஷ் பர்ஃபார்மா. இங்கிலீஷில் யாருன்னா பேர் மாற்றணும்னு நினைத்தீங்கன்னா அவங்க வந்து இதை தான் செய்யணும், இதை ஃபில் பண்ணி அனுப்பணும். இதுவே நீங்கள் தமிழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இங்கே தமிழில் இதை செஞ்சால் போதும். இதற்கு பார்த்தீங்கன்னா அதில் எழுநூற்றம்பது ரூபா கட்டணம் நினச்சிங்களா, இதே நீங்கள் ஒரு டைம் படித்து பார்த்துக்கோங்க எப்படி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னு ஃபுல் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கொடுத்துருப்பாங்க எப்படி நீங்கள் செய்யணுன்ட்டு. அதே மாதிரி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, எந்த மாவட்டம் எங்கே அனுப்பணும்னு. இதற்கான இந்த நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கு இல்லைங்களா, அந்த நூற்றி ஐம்பது ரூபாய் பே பண்ணுறதுக்கான வழிமுறை என்ன அப்படின்றது இதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது தமிழில் பெயர் மாற்றம் செய்யறதுக்கு. அடுத்து இந்த பர்ஃபார்மா ப்ரொஃபார்மா டூ பார்த்தீங்கன்னா இது வந்து மத மாற்றம் அதற்கானதாக சொல்லியிருக்காங்க. இதையும் நீங்கள் தெளிவாக பா பார்த்துட்டு இந்த ஃபார்ம் இருக்குது, இது எப்படி ஃபில் பண்ணுறதுக்கான விவரம் இருக்குது, இதற்கான ஆஃபீஸ் அட்ரஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. அண்டு முக்கியமாக இதற்கான பேமெண்ட்டை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாயை நீங்கள் எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் உங்களுக்கு இதில் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்து தெளிவாக யூஸ் பண்ணிக்கோங்க.
இதை நீங்கள் ஃபுல்லாக தெளிவாக பண்ணிவிட்டு இதை ஒரு போஸ்டலில் நீங்கள் ரெஜிஸ்டர்டு போஸ்ட்டில் கவர்மெண்ட் ஆஃபீஸோட அட்ரஸ்க்கு அனுப்பி வைக்கிறதன் மூலமாக அவங்கக்கிட்ட ரீச் ஆன உடனே அது திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே ரீச் ஆச்சுன்னா அடுத்த புதன்கிழமையிலேயே எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக இருக்கும் பட்சத்தில், ஏதாச்சும் தவறாக இருந்துச்சுன்னா அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா எல்லாமே சரியாக இருந்துச்சுன்னா அவங்க உடனடியாக அடுத்த புதன்கிழமையிலே உங்களுக்கு அரசு இதழில் இதை வந்து வெளியிட்டுருவாங்க. அண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க வெளியிட்ட உடனேயே இதனுடைய அந்த அரசிதழ் வெளியிடுறாங்க இல்லைங்களா, அதனுடைய ஐந்து காப்பிகள், அந்த அஞ்சு காப்பியை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பாருங்க, உங்களுக்கு தெளிவாக படித்து காட்டிடுறேன். உங்களோட பெயர் மாற்றம் செய்த பிறகு வெளியிட்ட அரசிதழை விண்ணப்பதாரருக்கு அவரது மதமாற்றத்தினால் ஏற்படும் பெயர் மாற்றம் வெளியிடப்பட்ட அரசிதழின் ஐந்து நகல்கள் பதிவு தபால் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். கூடுதல் நகல்கள் தேவைப்படின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை இயக்கத்தின் பண்டக பிரிவு அல்லது கிளை அலுவலகங்களின் விற்பனை பிரிவினை அணுகி இணையதள செலுத்து சீட்டு வாயிலாக உரிய தொகையினை, அதாவது அஞ்சு காப்பி அவங்க உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்ரஸில் அனுப்பி வச்சிருவாங்க. அதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து அதை மறக்காமல் எக்ஸ்ட்ரா பணம் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ முக்கியமாக நான் இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதை நீங்கள் பார்த்து தெளிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு முக்கியமாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் என்ன ஆகும்னா, நிறைய பேர் வந்து நம்ம சென்னை போனால் தான் இந்த விஷயம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுடைய பெயரில் இருக்கிற மிகப்பெரிய கரெக்ஷனை உங்களுக்கு இப்போ ஃப்ரீ டைம்லேயே பண்ணிட முடியும். தேவையான நேரத்தில் கடைசியில் பாஸ்போர்ட் வாங்குற நேரத்துலலாம் அப்பா பேர் மேட்ச் ஆகலை, பேன் கார்டில் மேட்ச் ஆகலை, ஆதார் கார்டில் வேறு மாதிரி இருக்குது, பேன் கார்டில் வேறு மாதிரி இருக்குது, இந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் தெளிவாக உங்களால் எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்க முடியும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ நம்ம முடிச்சிட்டோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் இந்த வீடியோஸையும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Thank you for வாட்சிங். நன்றி.